At last இங்கே ஃபைனல் மேட்ச்சில் இருக்கோம். ஃபைனல் மேட்ச் யாருக்கு பார்த்தீங்கன்னா THURUSUPATTY எஃப்சிசி கமிட்டி அவங்களுக்கும் மங்கனூர் தலசக்தி பாய்ஸுக்கும். மங்கனூருக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக செமிஃபைனல் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடித்த ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடித்த குட்டி. இங்கிட்ட நான் ஸ்ட்ரைக்கரில் பார்த்தீங்கன்னா பாலா.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா செழியன். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக பன்னெண்டு பாலில் ஐம்பத்தி ரெண்டு அண்ட் ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸு அந்த ரெக்கார்டை பதிவு பண்ண ரெக்கார்டு ஹோல்டர் குட்டி ஸ்ட்ரைக்கில் இருக்கார். நான் ஸ்ட்ரைக்கில் பாலா இருப்பார். First over first one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் எஃபர்ட் போட்டு போனால் கேட்சை பிடிக்கலாம். நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பேர். ஸோ ஆறு பேர் நிற்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் லெக் சைடில். அதன் காரணமாக நோ பால் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு டேவில் எனக்கு தெரிஞ்ச மங்கனூருக்கு பெரிய லக்கு ஃபேவராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா ஆடக்கூடிய ஆடக்கூடிய பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடச்சிருக்கு. குவார்டர் ஃபைனலுக்கு பெரிய லக்கி சான்ஸ் கிடச்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் இந்த முறை அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு செழியன். பால் ஒரு ஓடி போயிருக்கு. மொத்தமாக முதல் ஒரு பாலுக்கு அஞ்சு ரன் கணக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த பாலா இப்போ ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் தெளிவாக பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பால் ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு செழியன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை, பவர் பிளே அதன் காரணமாக விரட்டி போய்க்கிருக்காரு குணால். ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை ஜம்ப் பண்ணிட்டாரு அந்த வண்டியில் கரெக்டாக, இல்லைன்னா வண்டி மேலே பட்டிருக்கோம். பவுண்ட்ரி பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ராமராஜ் அவர் கையில் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக இங்கே ஈஸியாக ஓடிடுவாங்க. ரெண்டு ரன், சாரி ஒரு ரன். இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வருதுன்னு நினைக்கிறேன். எஸ், முதல் ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க மங்கனூர் தலசக்தி பிரதர்ஸ். ரெண்டாவது ஓவர் போட Thurusipatti Siva. First one first பாலே ஓட்டச்சு போட்டிருக்காரு. ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் குயிக்கராக வந்திருக்கு. அதன் காரணமாக பேட்ஸ்மேனால் கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கு வந்துடுறாங்கன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டிருந்தாரு. அவர் நின்றுந்தாலும் அது ஒரு ரன்னாக தான் இருக்கும். அங்கே கேட்சுக்கு ட்ரை பண்ணி நல்ல பேக்கப், ஒரு ரன்.
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் குட்டி. இந்த முறை எக்ஸலண்டான கீப்பிங் எஃபர்ட், சரியான கீப்பிங் பண்ணியிருக்காரு Ramaraj. Super stop. Next one இந்த முறை குயிக்கரான டெலிவரி, பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் பின்னாடியே போய்க்கிருக்காரு செழியன். கேட்சை பிடிக்க முடியல, ஆனால் பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ரன். ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். ஒயிட் கோட்டை உரசி சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருந்திருக்கணும். ஸோ லேசியாக நின்றுருக்காங்க. பால் பிச்சுக்கிட்டு போகுது. அங்கே பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா பாலே குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபீல்டரும் தெளிவாக போயிட்டார் பாலுக்கு. இந்த பால் மூன்று ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு பத்தொன்பது அடிச்சிருக்காங்க மங்கனூர். மூணாவது ஒரு பட ராமராஜ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு, சாரி நோ பால் போயிருக்கு. அங்கே கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது, பவுண்டரியே போயிடுச்சு. ஸோ விட்டு பிடிக்க பார்த்தாரு, பால் குத்தி பம்பாயிருச்சு, பவுண்டரி போயிடுச்சு. போன பாலும் ஒரு ஒய்டு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீ பால். இந்த முறை எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் ரெடியாக நிற்கிறாரு, ஆனால் தாண்டி போயிடுச்சு. ஆறு போயிடுச்சு. தேர்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு, ஒரு ஸ்லோயரை தெளிவாக போட்டிருக்காரு. ஃபோர்த் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. கு குட்டி பேட்டில் இருந்து வர்ற ஆறு. ரிமைனிங் இருக்க பால் போட பிரவீன். பால் உடம்பு லைனில் தான் வந்திருக்காரு. அங்கே கீப்பர் சிவா விரட்டி போய்க்கிருக்காரு. பேட்ஸ்மேன் ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு போட்ட பாலா பாலா அவர் பங்குக்கும் ஒரு ஆறை பதிவு பண்ணுறாரான்னு பார்த்தா பவுண்ட்ரியா ஆறா? பவுண்ட்ரி.
நண்பருக்கு கண்டின்
மூணு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க மங்கனூர். நெக்ஸ்ட் ஒன் நாலாவது ஒரு படம் செழியன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள்.
இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்டம்புக்கு மேலே வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு செழியன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு செழியன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குணா. ரிமைனிங் மூணு பால் இருக்குது. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, உடம்புல பட்டு குயிக்கராக ஒரு ரன் ஓட்டாங்க.
ஓட்டங்களை பெறுமா?
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டர் கண்டிப்பாக விரட்டி போகணும், இல்லை பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும். அந்த புல்லில் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சு. ஃபீல்டர் ரெடியாக போயிட்டாங்க.
தரமான ஃபீல்டிங்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு.
ஆறு
போன மேட்ச்சில் ஆறு சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் ஆறோட இந்த மேட்சை முடிச்சிருக்காரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க மங்கனூர். ஸோ கிராண்ட் ஃபினாலேயில் செகண்ட் ஹாஃப் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். எல்லா மேட்ச்லையுமே பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சிவா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண உத்தமன், ஒரு லெஃப்ட் ஹேண்டர். ஓவர் the ஸ்டம்பில் இருந்து ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. பவர் பிளே அதற்கு காரணமாக அங்கே ஃபீல்டர் இல்லை. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சிவா. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் சூப்பரான இடத்துலையும் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு உத்தமன்.
பாலோட தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு.
நன்கு கட் செய்யப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
அங்கே சுதாகர் புயல் வேகத்தில் போய்க்கிருக்காரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
அங்கே ஃபஸ்ட் ஐட்டமில் எடுக்கலை, அதன் காரணமாக இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க. பால் ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயராக கணிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் லாங் ஆன் ஃபீல்டர் அங்கே விரட்டி போய்க்கிருக்காரு சுதாகர்.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா? அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
நல்லா ஸ்டாப். ஆனால் இங்கே ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டா பவுண்ட்ரியாக இருக்குன்னு சொல்லும் போதே தாண்டி போயிடுச்சு.
நன்கு கட் செய்யப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
சுதாகர் பின்னாடி போனார் விரட்டி, ஆனால் இங்கே பவுண்ட்ரி போயிடுச்சு.
ஃபோர் ஃபோர் அடித்த அண்ணனுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
முதல் ஓவரில் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு சிவா. ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க துருசிப்பட்டி. ரெண்டாவது ஓவர் பட பெங்கி
வருக வருக என கமிட்டியின் சார்பாக வரவேற்கிறோம்.
ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. அங்கே ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா குட்டி இருக்கார் ஃபீல்டர்.
நன்கு கட் செய்யப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
ஒரு ரன்.
அங்கே
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சை பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். கேப்பில் தான் விழுகும். ரெண்டு ரன் இங்கே ரெஸ்ட் பண்ண பார்ப்பாங்க.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு.
நன்கு கட் செய்யப்பட்ட பால்
குயிக்கரான டெலிவரி, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல, டைமிங் கிடைக்கல. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை லோ புல் டாஸாக எடுத்து அடிச்சிருக்காரு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
பாலுக்கு போயிடுறாருன்னு பார்க்கலாம். அங்கே விரட்டி போனார், நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன் ஒரு ரன்னு சொல்லி கட் பண்ணிட்டேன். அங்கேருந்து அடித்த த்ரோ ஸ்டெம்பில் வந்து அடிச்சிருச்சு. அதில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க ஓவர் த்ரோவில். பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கரான டெலிவரி, செம்ம பேச போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு.
நன்கு கட் செய்யப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
தெளிவான மீட்டரில் ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும்.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன். இதோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. மூணாவது ஓவர் பட பிரேம் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
நன்கு கட் செய்யப்பட்ட பால் விக்கெட். விக்கெட்டுங்கிற முறையில் பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார்.
பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பிரேம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் ஆ குணால் டிஃபென்ஸ் பாயிண்ட் செட்டு போயிருக்காரு.
நன்கு கட் செய்யப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வெங்கி விரட்டி பார்க்குறாரு. பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் இருந்தாங்க.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இந்த பால் ஒரு run. Third one up to yorker புள்ளிப்பந்து.
நன்கு கட் செய்யப்பட்ட பால் இரண்டு ஓட்டங்களை பெறுமா?
ரெண்டு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஃபீல்டர் ஸ்லோவாக தான் வந்தாங்க, அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன் கீப்பர் ராஜேஷ்.
விக்கெட்டுங்கிற முறையில் பேட்ஸ்மேன் வெளி
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கௌதம். இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு பிரேம்.
டாட் பால் ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
அவரோட லாஸ்ட் ஒன் மோர் நீ பேட்ஸ்மேனா அப்புனும். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே குட்டி இருக்காரு.
நன்கு கட் செய்யப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா குணால் சைக்கிள் தக்க வைக்கணுப்பான்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஃபாஸ்ட்டாக ஓட்டார், சரியான ஃபாஸ்ட்டாக. இந்த பால் ரெண்டு ரன், அதுக்கு மேலே ஓட மாட்டார். மூணு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க துருசிப்பட்டி.
இந்திய பந்துகளில்
இந்த டோர்னமெண்ட்டுக்கோட லாஸ்ட் ஓவர் பட தலசக்தி பிரதர்ஸ் ஆர்கனைசர் தலசக்தி ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
டாட் பால்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால் நான்கு ஓட்டங்களை பெறுமா?
அங்கே கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு வந்தார், ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே உத்தமன் அண்ணன் ட்ராப்புன்னு தான் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நடந்திருக்கு. இங்கே மூணாவது ரன் ஓடுறாங்க. பனி மேலே பனித்துளியே அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக வந்து எடுத்திருக்காரு. மூணு ரன்.
Third one இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் கேட்சுக்கான சான்ஸாக இருக்குது.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால், நான்கு ஓட்டங்களை பெறுமா?
அதே ஃபீல்டர் முன்னாடி வந்து பார்க்கல, விட்டு பிடிச்ச பார்த்துருக்காரு.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் தான் போயிருக்கு.
நன்கு தூக்கி அடிக்கப்பட்ட பால், நான்கு ஓட்டங்களை பெறுமா?
ஃபீல்டர் ஸ்லோவாக ஜாக்கிங் ஜாலியாக ஓடியாடுறாரு.
அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
இந்த பால் ஒரு ரன். ஃபிஃப்த் ஒன் இந்த முறையும் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போகிறதுக்குள்ளே இங்கே ரெண்டு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் ஆகிட்டாங்க ஒரு ரன்னோட. இந்த பால் ஒரு run. Last one more. Thalaisakthi brothers இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகிறத தலசக்தி ஆர்கனைசர் அவர் அங்கே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. இதோட இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க
மேட்ச் நல்லபடியாக முடிந்து விட்டது.
தலசக்தி பிரதர்ஸ் மங்கனூர். இந்த டோர்னமெண்ட்டோட fourth fifth sharing Vadavalam and Narangipatti.
Fourth fifth இரண்டு அணிகளுக்கும் சாரி
Vadavalam captain. இந்த டோர்னமெண்ட்டோட ஃபோர்த்து ப்ரைஸுக்கான trophy and fourth and fifth ப்ரைஸுக்கான price மணியை ஷேர் பண்ணிக்குவாங்க நரங்கியப்பட்டி.
எங்களுக்கு கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் வாராப்பூர். செட்டிங் மேட்ச்சில் அதிக அளவு பிளேயர்ஸை செட் பண்ணாமல் ஓன் டீம் பிளேயர்ஸை நிறைய வச்சு விளாண்டாங்க ஸ்குவாடில் வாராப்பூர். வாழ்த்துக்கள். இந்த டோர்னமெண்ட்டில் மூணாவது ப்ரைஸாக எடுத்திருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் துருவை ஃப்ரெண்ட்ஸ் THURUSUPATTY நண்பர்கள். இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் மங்கனூர் தலசக்தி பிரதர்ஸ். டோர்னமெண்ட்டோட சாம்பியன் மங்கனூர் தலசக்தி பிரதர்ஸ் நிறைய டோர்னமெண்ட்ல நிறைய போட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்ல சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. அதே மாதிரி ராஜேஷ் அண்ணே, உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின். அந்த குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் ஒன்றுக்கு எட்டு உங்களுக்கு ஒரு ஹோப் இருந்துச்சா, இல்லை என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்க கடைசி ஓவர் ஸ்டார்ட் பண்ணும்போது?
செகண்ட் ஹாஃப் ஒன்றுக்கு எட்டு.
இல்லை அந்த ஓவர் ஃபுல்லாக அந்த கடைசி பால் எப்படி மைண்ட் செட் இருந்துச்சு?
எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, மேட்ச் கைக்கு கைக்கு வந்துச்சு.
ஆ
ஒய்டு போட்டதுமே நான் கான்ஃபிடண்டா சொன்னேன், கண்டிப்பா அந்த பால் சிக்ஸ்.
ஆ
வெளில இருந்து கரெக்டா சொல்லிட்டே இருந்தாங்க, சிக்ஸ் அடிப்பாங்க.
ஸோ அதே மாதிரி இன்னைய டேவில் லக்கு ஃபேவராக இருந்துச்சு. ஆனால் கடைசி பாலுக்கு ஆறு அடிக்கிறது அப்படிங்கிறது ப்ரெஷரே இல்லாமல் அண்ணா வெங்கி ப்ரோ அவர் தானே அடிச்சார், ஐஎஸ்பிஎல் பிளேயரு.
எனக்கு அந்த வெங்கி மேல நிறைய நம்பிக்கை, அவர் அடிப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதனால கரெக்டா இந்த பால் அடிச்சிருவாரு.
ஸோ அதே மாதிரி வெளில நின்றுட்டு இருந்தாங்க. வெளில நிற்கும் போது எல்லா பிளேயர்ஸுமே சொன்னாங்க, அந்த வார்த்தையும் அவர் காப்பாற்றிருக்காரு. வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் குட்டி ஒரு ரெண்டு பெரிய ரெக்கார்டை இந்த டோர்னமெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்காரு. ஆறு பாலுக்கு கண்டினியூஸாக ஆறு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. அதே மாதிரி பன்னெண்டே பாலுக்கு ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருந்தாரு. ரெண்டு பெரிய ரெக்கார்டு ஹோல்டர் ஆகுறாரு இந்த டோர்னமெண்ட்டில் குட்டி. வாழ்த்துக்கள் ப்ரோ.
Congratulation brother.
இந்த டோர்னமெண்ட்டோட பெஸ்ட் பவுலர் சக்தி ப்ரோ, தலசக்தி பிரதர்ஸோட ஆர்கனைசர். ஸோ ஃபைனலில் கடைசி ஓவர் வேற லெவலாக போட்டிருந்தாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
நாட்களாக வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல் நாங்கள் கூப்பிட்ட நேரத்திற்கு ஓடோடி வருகை தந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு அளித்த ஆடுகளம் முப்பத்தி மூணு ஜீரோ ஏழு ஜெயராம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஏய் இங்க வாடா. ஏய் ஹரி, நவரடே ஹரி.
அனைவரும் ஆடுகளம் முப்பத்தி மூணு ஜீரோ ஏழு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகேண்ணா.